கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் படத்தை பாருங்க. ஒரு அருங்கோணம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு பக்கம் விடப்பட்டிருக்கு. இந்த திறந்த அருங்கோணத்தினுடைய வாய்ப்பகுதி ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ஒவ்வொரு பக்கமா நகருது. வட்டத்தை பாருங்க, கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல நகருது. முதல் படத்துல வெளியே இருக்கும் அந்த வட்டம், ரெண்டாவது படத்துல உள்ள அந்த வட்டம் இருக்கும், மூன்றாவது படத்துல வெளியே அந்த வட்டம் இருக்கும், நான்காவது படத்துல உள்ள அந்த வட்டம் இருக்கும். அப்ப அஞ்சாவது படத்துல வெளியே அந்த வட்டம் இருக்கணும். இதுதான் நமக்கு தேவையான படம். படம் அப்படி இருக்கான்னு பாருங்க. படம் ஏ இருக்கு, டிக் பண்ணிக்கலாம்.